தலித் மக்களுடைய பார்வையும் தலித் தலைவருடைய பார்வையும் பாமக மேலே என்றைக்கும் வந்து அன்போ பாசமோ அவங்களுடைய பிரிவினைக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கூட இறக்கம் காட்ட மாட்டோம். சண்டை சச்சரவு, மருமகளை திட்டுறது, மகனை திட்டுறது, மகன் அப்பாவை திட்டுறது, இது எங்கன்னா நடந்துக்குதா பார்த்தீங்களா? இது தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், அன்புமணி, சௌமியா இவங்க குடும்பத்தில் தான் நடக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டினுடைய முதுகெலும்பா உழைச்ச மக்களை போய் கொடுமைப்படுத்தினாங்க, அவங்களுடைய வீட்டெல்லாம் எரிச்சாங்க. ஏன் உதாரணத்துக்கு இதே 2013 இந்த சித்ரா பௌர்ணமி நடத்தினாங்க. மரக்காணத்தில் தலித் மக்கள் வசிக்கின்ற வீடுகளை வந்து ஒவ்வொரு பெட்ரோல் குண்டெல்லாம் போட்டு கொளுத்தி விட்டு போனாங்க. திவ்யா இளவரசன் நீதிமன்றத்திலே அவங்க வந்து சேர்ந்து வாழலாம்னு உத்தரவு போட்டாங்க. ஆனா அதே வன்னியர் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணாங்க, இறந்துட்டாரு காடுவெட்டி குரு அவருடைய தலைமையில இதே அன்புமணி ராமதாஸ் 50 டிராக்டர்ல விவசாயம் பண்ண டிராக்டர்ல புட்டியாட நாட்டு வெடிகுண்டுகளை போட்டுன்னு போயிட்டு ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து ஒரு ஒரு தொகையை வந்து அவங்க வாங்குறாங்க. டாக்டர் ராமதாஸ் ஐயா கிட்ட ஒரு கொடுக்கறதில்ல, கணக்கு காட்டுறதில்ல, எதா இருந்தாலும் இவங்களே பார்த்துக்கிறது. அன்புமணியும் அவங்க குடும்பத்தில் இவங்க பார்த்துக்கிறாங்க. அந்த கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்காததால அவருக்கு மன வருத்தம். வன்னியர் சமுதாயம் அவங்களுடைய 6-7% ஓட்டு வந்து அவங்க வச்சிருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து அவர் தலைவர், அந்த தலைவர் வந்து எங்கே கூட்டணி வைக்கிறாரோ அந்த மக்கள் வந்து அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடும். அது பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் ஓட்டு போடும்.
சரி, அப்போ இப்படி இருக்கும் பொழுது பாமகவினுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தலித் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு ANBIN POYYAMOZHI அவர்கள். அவரிடம் தற்போது சில அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நான்.
சார்? இப்போது தலித் முன்னேற்ற கழகம் இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறீங்க. ஏன்னா உங்ககிட்ட முதல்ல தெரிந்து கொள்ள இருப்பது அப்படின்றது, இப்போ பாமக வந்து ஒரு பக்கம் இப்போது பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி வன்னியர் சமூக கட்சி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பார்வை இருந்தாலும் கூட அவங்க எல்லாருக்குமான இடஒதுக்கீடுகளையும் வாங்கி கொடுக்கறதுலையும் அவங்க பங்கு வகிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஆரம்ப கட்டத்தில் போகும் பொழுது இப்போ தலித் மக்கள் கூட ஒரு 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 சகோதரத்துவத்தோடு இருந்திருக்கிறாங்க. பட் இப்போ சுச்சுவேஷன் வேறையா இருக்குது அப்படிங்கிற, திருமாவளவன் அவர்கள் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேறையா இருக்குது அப்படின்ற போது இப்போது பாமகக்குள்ளே இன்னொரு பக்கம் பார்த்தா தந்தை மகன் இடையிலான அந்த சில மோதல் போக்குகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷனில் ஒரு தலித் மக்களாக இருக்கிறவங்களுடைய பார்வை பாமக மேலே எப்படி இருக்கு?
தலித் மக்களுடைய பார்வையும் தலித் தலைவருடைய பார்வையும் பாமக மேலே என்றைக்கும் வந்து அன்போ பாசமோ அவங்களுடைய பிரிவினைக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கூட இறக்கம் காட்ட மாட்டோம். ஏன் இறக்கம் காட்ட மாட்டோம்னா, அந்த தலித் மக்களை வந்து இவங்க கொடுமைப்படுத்தின பாவம் தான் இன்னைக்கு வந்து இவங்க பிராசித்தம் தான் இன்னைக்கு வந்து அப்பம் புள்ள வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்டத்துக்கு சண்டையில் எந்த உலகத்தில் எந்த நாட்டுனாலும் அப்பா பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு பிரிவினை வந்துருக்கா பார்த்துருக்கீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட தலைவர் கலைஞர் இருந்தார், அவருடைய புள்ள இருக்கார். அமைதியான ஆட்சி, அமைதியான மகனை பெற்றார். இன்னைக்கு தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் இருந்தாலும் அவருடைய அண்ணன் மு க அழகிரி இருக்காரு. எல்லாரும் ஒத்துப்பட்டு இன்னைக்கு முதல்வர் ஆகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அவங்களுடைய அப்பா காங்கிரஸ் இருந்தார், இவங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லை. இதுபோல் அதிமுக இருந்தாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் அப்பா புள்ள இருந்திருக்காங்க. எந்த பாகுபாடும் இல்லை, எந்த பிரிவினையும் இல்லை. இன்னைக்கு இது எந்த உலகத்திலையும் இல்லை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அப்பா பிள்ளைக்காக சண்டை சச்சரவு, மருமகளை திட்டுறது, மகனை திட்டுறது, மகன் அப்பாவை திட்டுறது, இது எங்கன்னா நடந்துக்குதா பார்த்தீங்களா? இது தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், அன்புமணி, சௌமியா இவங்க குடும்பத்தில் தான் நடக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பாவப்பட்ட குடும்பம். இந்த மக்கள் தலித் மக்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு இந்த நாட்டினுடைய முதுகெலும்பா உழைச்ச மக்களை போய் கொடுமைப்படுத்துனாங்க. அவங்களுடைய வீட்டெல்லாம் எரிச்சாங்க. ஏன் உதாரணத்துக்கு இதே 2013 இந்த சித்ரா பௌர்ணமி நடத்துனாங்க. மரக்காணத்தில் தலித் மக்கள் வசிக்கின்ற வீடுகளை வந்து ஒவ்வொரு பெட்ரோல் குண்டெல்லாம் போட்டு கொளுத்தி விட்டு போனாங்க. எவ்வளோ உயிர் சேதம் ஆச்சு தெரியுங்களா? பொருள் சேதம் ஆச்சு தெரியுமா? எவ்வளோ கலவரம் பண்ணிட்டு போனாங்க. அப்போ அந்த பாவத்தெல்லாம் யார் தீர்த்துப்படி பண்ணுறது? அது மட்டும் இல்லை, 2012-13 திவ்யா இளவரசன் தருமபுரியில் காதல் கலப்பு திருமணம் பண்ணாங்க. இளவரசன் என்றவன் தம்பி வந்து தாழ்த்தப்பட்ட தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், திவ்யா வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு. ரெண்டு பேரும் இருவரும் காதலிச்சு அவங்க வந்து திருமணம் பண்ணி நீதிமன்றத்திலே அவங்க வந்து சேர்ந்து வாழலாம்னு உத்தரவு போட்டாங்க. ஆனால் அதே வன்னியர் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணாங்க? காடு வெட்டி குரு இறந்துட்டாரு, காடு வெட்டி குரு அவருடைய தலைமையில் இதே அன்புமணி ராமதாஸ்ல இருந்து 50 டிராக்டரில் விவசாயம் பண்ண டிராக்டரில் பொட்டியாட நாட்டு வெடிகுண்டுகளை போட்டுன்னு போயிட்டு கைகுண்டு, பெட்ரோல் குண்டு, நாட்டு வெடிகுண்டு இதெல்லாம் போட்டுன்னு 12 மணி 1 மணிக்கு எல்லா மக்களும் வந்து விவசாயத்துக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்ட பிறகு, கூலி வேலைக்கெல்லாம் போயிட்ட பிறகு அந்த தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் வசிக்கின்ற பகுதியில் அண்ணா நகர், கொட்டாம்பட்டி, நாய்க்கன் கொட்டா இந்த 3 ஊர்லேயும் அந்தந்த வீட்டு மேலே ஈவு இரக்கம் இல்லாமல் வந்து நாட்டு வெடிகுண்டையும் பெட்ரோல் குண்டையும் போட்டாங்க. எல்லாம் என்ன பண்ணாங்க? அந்த வீடு பூரா தரமட்டமாகி போச்சு. பொருள் சேதம், எவ்வளோ நெல் மூட்டைங்க, எவ்வளோ ஆட்டோங்க, பைக்கு, வீடு, மெத்த வீடு, கல் வீடு, கூரை வீடு, அதில் எத்தனை கிழவன் கிழவிங்க அடிபட்டாங்க, முதிய வயசானவங்களாம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவம். இதெல்லாம் இது 13 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவம் இன்றைக்கு அவர் வீட்டிலே அந்த பாவம் வந்து பிரார்த்தனை பண்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்த பிரச்சனை என்னைக்குமே ஒன்று, அது நீங்களோ நானோ யாராக இருந்தாலும் சரி, நாம் வந்து முன்னே செய்கின்ற பாவம் வந்து பின்ன வந்து யாருக்கா இருந்தாலும் விளையும்.
சரி, அப்போ இப்படி இருக்கும் பொழுது பாமகவினுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலம் வந்து அவங்க வந்து எதனா ஒரு கட்சியில் கூட கூட்டணி போவாங்க. ஆனால் அதுதான் வந்து சொல்றீங்களே, இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும்தான் அவங்களுக்கு எதிரி விரோதியாக நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வன்னியர் மக்கள் அவங்க பின்னாடி தான் இருக்கிறாங்க. வன்னியர் சமுதாயம் அவங்களுடைய 6-7% ஓட்டு வந்து அவங்க வச்சுருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து அவர் தலைவர், அந்த தலைவர் வந்து எங்கே கூட்டணி வைக்கிறாரோ அந்த மக்கள் வந்து அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடும். அது பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் ஓட்டு போடும்.
இல்லை, நான் கேட்கறது கட்சிக்குள்ளே இப்போது ராமதாஸ் அவர்களே அன்புமணி ஆதரவாளர்களாக இருக்கிற நிர்வாகிகளால் நீக்கிக்கிட்டு வராரு, கட்சிக்குள்ளே ஒரு பிளவு தென்படுது இல்லையா? அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கட்சியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது? இப்போ கட்சி பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை என்ன இருந்தாலும் சரி ஒரே ஃபேமிலி தானே சமரசம் ஆயிடுவாங்க, கட்சி ஒன்றா தான் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கிறதா?
அது கட்சி அவங்களது ஒன்றா தான் இருக்கும், பிரியாது. இதை மாதிரி எல்லாம் பண்ணுவாங்கன்னா இப்போது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து ஒரு ஒரு தொகையை வந்து அவங்க வாங்குறாங்க. அதை வந்து அவர் வந்து இவரை டாக்டர் ராமதாஸ் ஐயா கிட்ட ஒரு கொடுக்குறதில்ல, கணக்கு காட்டுறதில்ல. எதாக இருந்தாலும் இவங்களே பார்த்துக்கிறது. அன்புமணியும் அவங்க குடும்பத்தில் இவங்க பார்த்துக்கிறாங்க. அவருக்கு வந்து அந்த கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்காததால அவருக்கு மன வருத்தம். அவங்க ஃபேமிலியில் என்ன இது இவர் கூட்டணி வைக்கிறாரு, எதாக இருந்தாலும் அவரே முடிக்கிறாரு போகிறாரு, எதாக இருந்தாலும் நம்மகிட்ட காட்டுறது இல்லையே சொல்லி அவங்க குடும்பத்துக்குள்ளேயே அவங்க பொண்ணு, மருமகன், மனைவி இவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் தான் இப்போ இந்த பிரச்சனையை. இதெல்லாம் வந்து குழப்பம் வந்து வர தேர்தலில் அவங்க சரி பண்ணி முடிச்சிருவாங்க.
முடிச்சிருவாங்க கட்சி.
அதெல்லாம் வந்து அவங்க தனிச்செல்லாம் போக மாட்டாங்க. இவர் ஒரு பாதை அவர் ஒரு பாதையெல்லாம் போக முடியாது. அவங்களுக்குள்ளே ஒன்றா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளே எல்லாம் வந்து கணக்கு வழக்கில் தான் இது எல்லாம் பிரச்சனை. இதுதான் நடக்குது அவங்ககிட்ட.
ஓகேங்க சார்.
ம்
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், அதுலேயும் அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத அப்போ தொடர்ந்தும் பேசலாம்.
ம்.
தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.